கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த மாலை வேளையில கூட கர்த்தருடைய வார்த்தையை கேட்க வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த நாள் ஆண்டவருடைய வார்த்தைக்காக அவர் சமூகத்திலே நான் காத்திருந்து ஜெபித்த பொழுது கர்த்தர் என்னோடு கூட பேசின வார்த்தையை நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொண்டு உங்களுக்காக நான் ஜெபிக்க விரும்புகிறேன். எபிரேயர் எழுதின நிருபம் 12வது அதிகாரம் 1வது 2வது 3வது வசனங்கள். எபிரேயர் 12வது அதிகாரம் 1, 2, 3 வசனங்கள். ஆகையால் மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்க, பாரமான யாவற்றையும் நம்மை சுற்றி நெருங்கி நிற்கிற பாவத்தையும் தள்ளிவிட்டு விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவருமாயிருக்கிற இயேசுவை நோக்கி நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்திலே பொறுமையோடே ஓடக்கடவோம். அவர் தமக்கு முன் வைத்திருந்த சந்தோஷத்தின் பொருட்டு அவமானத்தை எண்ணாமல் சிலுவையை சகித்து தேவனுடைய சிங்காசனத்தின் வலது பார்சத்தில் வீற்றிருக்கிறார். ஆகையால் நீங்கள் இளைப்புள்ளவர்களாய் உங்கள் ஆத்துமாக்களில் சோர்ந்து போகாதபடிக்கு தமக்கு விரோதமாய் பாவிகளால் செய்யப்பட்ட இவ்விதமான விபரீதங்களை சகித்த அவரையே நினைத்துக் கொள்ளுங்கள். அவரையே நினைத்துக் கொள்ளுங்கள். ஆவியானவர் தாமே இந்த வார்த்தையின் மூலமாய் நம் மத்தியிலே இடைப்படுவாராக. இந்த வசனங்கள்ல சொல்லப்பட்டிருக்கிறது என்னன்னா, இயேசுவை நோக்கி ஓடக்கடவோம், இல்லைன்னா இயேசுவை பார்த்து ஓடக்கடவோம் எப்படின்னாலும் சொல்லலாம். ஏசப்பாவோட வாழ்க்கையை பாருங்க, அதை பார்த்து ஓடுங்க, இல்லைன்னா ஏசப்பாவை நோக்கி ஓடுங்க. மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள். இந்த எபிரேயருக்கு எழுதின நிருபத்துல 11வது அதிகாரத்துல ஃபுல்லா வாசிச்சீங்கன்னா நிறைய விசுவாசத்தினாலே எப்படி ஜெயித்தாங்க அப்படின்னு சொல்லி அவங்களுடைய பட்டியல் அங்க கொடுக்கப்பட்டிருக்கும். மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள், அதாவது 11வது அதிகாரத்தை சொல்லி இந்த வேதாகமம் ஃபுல்லா இருக்கிற எல்லா வார்த்தைகளையும் சாட்சிகளையும் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்க இவைகளெல்லாம் எப்படி இருக்கு, நம்மள கவர் பண்ணி இருக்கும் பொழுது பாரமான யாவற்றையும், நமக்கு பாரமா இந்த உலகத்துல நிறைய காரியங்கள் இருக்கு இல்லையா? நமக்கு சில பாவம் ஒரு பாரம், நம்ம சரீர வியாதியோ பலவீனமோ மன கலக்கமோ எந்த ஒரு சிந்தனையோ எது உங்களை அழுத்துகிற பாரமா இருக்குது, அது என்ன பண்ணுதுன்னா முதலாவது புரிஞ்சுக்கோங்க, ரெண்டு காரியம் உங்களை தேவனை நோக்கி ஓட விடாம பண்ணுமா. எத்தனைதான் சாட்சி கேட்டாலும், எத்தனைதான் மெசேஜ் கேட்டாலும், எத்தனைதான் ஒரு வாழ்க்கையோட டெஸ்டிமனியை நம்ம கேட்டாலும் ரெண்டு காரியம் நம்மள ஓட்டத்துல ஓட விடாதான். அது என்ன அப்படின்னா, அந்த ரெண்டு காரியத்துல முதல் ஒண்ணு பாரமான யாவற்றையும், ரெண்டாவது நெருங்கி நிற்கிற பாவத்தையும். ஒண்ணு பாரம், இன்னொன்னு பாவம். ஒண்ணு பாரம், இன்னொன்னு பாவம். இந்த பாவமும் பாரமும் நம்மளை என்ன செய்யும்? இந்த பாரமான யாவற்றையும், உங்க கவலை, உங்க கண்ணீர், உங்க கஷ்டம், எதெல்லாம் ஏசப்பாவை நோக்கி ஓட முடியலங்க, என் லைஃப்ல இதை இழந்துட்டேன், இந்த சுச்சுவேஷன் நான் போயிருக்கிறேன், அதனால என்னால என்ன பண்ண முடியலன்னா இந்த பாரம் என்ன அழுத்துது, என்னால அவரை நோக்கி ஓட முடியல. அப்போ பாரமான யாவற்றையும் நெருங்கி நிற்கிற பாவத்தையும், எந்த பாவம் உங்களை நெருக்கி நிக்குதோ, விடாம தொடர்ந்து வருதோ, நெருங்கிக்கிட்டே இருக்குதோ, துரத்திக்கிட்டே இருக்குதோ, அந்த பாவத்தையும் தள்ளி விட்டு, இந்த ரெண்டு காரியம் தான் நம்மள தேவனுக்கு நேரா ஓட விடாம பண்ணும். ஆண்டவர் சொல்றாரு, உனக்கு பாரமா எதுக்கு இருக்கோ, எது இருக்கோ அந்த பாரத்தை அது எல்லாத்தையும் யாவற்றையும் அதையும் சேர்த்து, அதுக்கப்புறம் நெருங்கி நிற்கிற பாவத்தையும் சேர்த்து, இதெல்லாத்தையும் என்ன செஞ்சது, தள்ளி விட்டுட்டு விசுவாசத்தை உங்க வாழ்க்கையில, என் வாழ்க்கையில துவக்குகிறவர் முடிக்கிறவருமா இருக்கிற ஒரு ஓட்டத்தை உங்க வாழ்க்கையில துவக்குகிறார்னா அது அவர் தான் முடிவுக்கு கொண்டு வர முடியும். அதனால அது அந்த ஓட்டத்தை முடிக்க வைக்கிற இயேசுவை நோக்கி பொறுமையோடு ஓட கடவுள். அதுக்கு நடுவுல இது இல்ல அது இல்ல இப்படி ஆயிட்டு அப்படி ஆயிட்டு, அது ஆண்டவர் எனக்கு என் லைஃப்ல இது கொடுக்கல இது கொடுக்கல அது கொடுக்கல, ஏன் ஆண்டவர் இது இப்படி நடத்துறாரு, என்னையே இந்த பாதையில கொண்டு போறேன், என்னை அப்படி கொண்டு போயிருக்கணும் இப்படி கொண்டு போயிருக்கணும், ஆண்டவருக்கு தெரியாதா? நிறைய வேளையில நம்ம என்ன பண்ணுவோம்னா ஆண்டவரை உட்கார வச்சு அவருக்கே கவுன்சிலிங் கொடுப்போம் இல்லையா? நம்ம இங்க வசனத்துல என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, நம்ம லைஃப் ஒருத்தர் துவக்குகிறார், அவர்தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. அவர் சொல்றாரு, உங்க வாழ்க்கையில நான் ஒரு விசுவாசத்தை துவக்கி இருக்கிறேன், ஒரு நம்பிக்கையை துவக்கி இருக்கிறேன், என்ன நடந்தாலும் என்ன நேர்ந்தாலும் அவர்தான் என் நம்பிக்கைன்னு இருக்கீங்களா? அதுதான் அந்த அந்த விசுவாசம், அவர் மேல உள்ள நம்பிக்கை. உங்க வாழ்க்கையில எல்லாவற்றுக்கும் ஒரு விசுவாச ஓட்டம், விசுவாச பாதை, அவரை நம்பிய வாழ்க்கையை தொடங்கி இருக்கிறேன்னு சொல்றீங்களா? அந்த விசுவாச அந்த ஓட்டத்தை ஆண்டவர் சொல்றாரு, அந்த விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவருமா இருக்கிற தேவனை நோக்கி நாம் ஓட வேண்டும், இயேசுவை நோக்கி நாம் ஓட வேண்டும். நமக்கு முன்பதாக வைத்திருக்கிற சந்தோஷத்தின் பொருட்டு அவமானத்தை எண்ணாமல் சிலுவையை சகித்து தேவனுடைய சிங்காசனத்தில் வலது பாரிசத்தில் வீற்றிருக்கிறார். அப்போ இங்க என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, எல்லாத்துக்கும் பரலோகம் இல்ல, ஜெயிக்கிறவங்களுக்கு தான் பரலோகம், சகிக்கிறவங்களுக்கு தான் பரலோகம், சந்தோஷத்தின் பொருட்டு அவமானத்தை எண்ணாமல் ஓடுறவங்களுக்கு தான் பரலோகம். இன்னைக்கு அவங்க இப்படி சொல்லிட்டாங்க இவங்க இப்படி சொல்லிட்டாங்கன்னு சொல்லி தேவனை விடுறவங்களுக்கெல்லாம் பரலோகம் கிடையாது. இல்ல அவங்க கசப்போல ஓடுறவங்களுக்கு பரலோகம் இல்ல. பெருமையோட, வேசித்தனத்தோட, அசுத்தத்தோட, சிலுவை என்னால சகிக்க முடியாது, இந்த பாதை என்னால முடியாது அப்படின்னு சொல்றவங்களுக்கு பரலோகம் இல்ல. நம்ம ஆண்டவர் சொல்றாரு, சிலுவையை சந்தோஷத்தின் பொருட்டு அவமானத்தை எண்ணாமல், இது ஆண்டவர் பத்தி சொல்லியிருக்கு. ஆண்டவர் எப்படி ஓடினார்னா, தமக்கு முன்னாடி வைத்திருந்த சந்தோஷத்தின் பொருட்டு அவமானத்தை எண்ணாமல் சிலுவையை சகித்து தேவனுடைய சிங்காசனத்தில் வலது பாரசத்தில் வீற்றிருக்கிறார். அந்த இளைப்பு, அப்ப ஆண்டவர் சொல்றாரு, ஆகையால் நீங்களும் என்ன பண்ணணும் அப்படின்னா இளைப்புள்ளவர்களாய், இங்க அந்த அதிகாரத்துல ஆண்டவர் நமக்கு சொல்லி தராங்க என்னன்னா, நீங்களும் இளைப்புள்ளவர்களாய் உங்க ஆத்துமாக்களிலே சோர்ந்து போகாதபடிக்கு, நீங்க ரொம்ப வெக்ஸ் ஆகாதபடிக்கு, இந்த மாதிரி விரோதமான பாவிகளால் செய்யப்பட்ட இவ்விதமான விபரீதங்களை சகித்தாரே, உங்களுக்காகவும் எனக்காகவும் அவமானங்களை சகித்தாரே, உங்களுக்காகவும் எனக்காகவும் நிந்தனையான பேச்சுக்களை சகித்தாரே, உங்களுக்காகவும் எனக்காகவும் இந்த உலகத்துல வந்து மனுஷனாய் வந்து மனுஷ சாயலிலே வந்து நம்ம சரீரத்துல என்னென்னலாம் நாம என்னென்ன துன்பத்துக்குள்ள போனோமோ அந்த துன்பத்தை நமக்காக அவர் அனுபவிச்சாரே, இவ்விதமான விபரீதங்களை சகித்த அவரையே நினைத்து கொள்ளுங்கள், நினைத்து கொள்ளுங்கள். ஆனா நம்ம யோசிப்போம், அப்போ நமக்கும் அந்த பாதை தானா, நாமளும் அதை நோக்கி தான் நம்ம போகணுமா, நம்ம வந்து அதை வந்து நான் ஃபேஸ் பண்ணி தான் இது பண்ணணுமா? நிறைய வேலையில நம்ம கேட்போம்ல, ஏன் ஆண்டவரே எங்களுக்கு இந்த பாதை, எதுக்கு ஆண்டவரே இந்த காரியம், நீங்க சொல்றீங்க இவ்விதமாய் பாடுகளை சகித்து உண்மையை நினைத்துக் கொள்ளுங்கள். ஆனா நம்ம சொல்லுவோம், ஆண்டவரே நீங்க தேவனப்பா, நீங்க கடவுள், அதனால நீங்க அதை வந்து சகிக்க முடியும், நாங்க மனுஷங்க, எங்களால முடியல, நாங்க ஏதோ ஒரு இடத்துல நாங்க வெக்ஸ் ஆயிடுறோம், உங்களை நினைச்சாலும் கூட எங்களால அதை வந்து தாண்ட முடியல அப்படின்னு நீங்க சொல்லுவீங்கன்னா, ஆண்டவர் வந்து நமக்கு கற்றுக் கொடுக்குறாங்க. என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா, ஒரே பேரான குமாரனை தமக்காக ஒப்பு கொடுத்தவர், அதுக்கப்புறம் எத்தனையோ சீஷர்கள் மறிச்சிருக்கிறாங்க, எத்தனையோ பேரை பேதுருவை தலைகீழ அடிச்சிருக்கிறாங்க, பவுலோட தலை சிரசேதம் செய்யப்பட்டிருக்கிறது. ஏன் ஆண்டவர் மாதிரியான ஒரு கொடூர மரணத்துக்குள்ள, அந்த மாதிரியான ஒரு மரணத்துக்குள்ள மத்த யாரும் போகல? ஆண்டவர் அந்த அந்த பாதையில அவர் கடந்து சென்று நமக்காக எல்லாவற்றையும் அவர் மீட்டு கொடுத்தார். எல்லாத்துக்கும் ஒரு சில பாதைகள் இருந்தது, ஆனா ஆண்டவரோட பாதை மத்தவங்களுக்கு இல்ல. அவர் நமக்கு எல்லாவற்றையும் நமக்கு ஜெயித்து கொடுத்து நம்மளை ஒரு பாதையில ஓட வைக்கிறதுக்கு நமக்கு ஒரு பாதையை ஆயத்தப்படுத்தி வச்சுட்டார். இந்த பாதையில நம்ம என்ன செஞ்சா மட்டும் போதும்னா, அவர் விசுவாசிச்சு ஓடுனா மட்டும் போதும். ஆண்டவரே இது இல்ல, அது இல்ல, அப்படி இருக்கு, இப்படி இருக்கு, அதாவது உங்களுக்கு முன்னாடி ஒரு கல்லே இருந்தாலுமே ஒரு தடக்கற்கள் இருக்கு, நீங்க ஓடும் பொழுது அப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அவரை நம்பி ஓடிக்கிட்டே இருங்க. நீங்க அந்த எட்ஜு தொடுறதுக்குள்ள ஒன்னா அந்த கல்லு மறையணும், இல்லைன்னா அந்த கல்லு உடையணும். கர்த்தர் உங்களை தாண்டி போகும்படி செய்வார். அல்லேலூயா. அதை கர்த்தர் உங்க வாழ்க்கையில செய்வார். ஏன்னா இவ்விதமான விபரீதங்களை சகித்து அவரையே நினைத்து கொண்டு நாம் முன்னேறுவதற்கு அழைக்கப்பட்டிருக்கிறோம். யோசேப்போட வாழ்க்கை எடுத்துக்கோங்க. யோசேப்பை அந்த போத்திபாரோட மனைவி நெருங்கி நெருங்கி வரா. அந்த பாவம் அவனை நெருங்கி நெருங்கி வருது. ஒரு நாள் ரெண்டு நாள் இல்ல, நித்தம் நித்தம் அவளோடு வந்து இப்படிப்பட்ட பாவங்களை பேசிக்கொண்டே இருக்கிறான், பேசிக்கொண்டே இருக்கிறான். அந்த வாலிபனாகிய யோசேப்பை இழுத்து அவனோடு கூட தவறான ஒரு உறவு வைப்பதற்கு இந்த போத்திபாரோட மனைவி பேசிக்கிட்டே இருக்கிறான். அவன் நெருங்கி நெருங்கி வருது. ஒரு வாலிப பையனால எந்த அளவுக்கு அந்த டெம்டேஷனை தாங்கிக்கிட்டு இருந்திருக்க முடியும்? அது அந்த ஒரு அதோடைய முடிவு எப்படியா இருந்திருக்கும்? இந்த உலகத்துல ஒரு தப்பான போஸ்டர் பார்த்துட்டா விழுந்துறோம்னு சொல்றாங்க. இல்ல ஒரு பாட்டு கேட்டுட்டா சிந்தனையில பாவம் பண்ணிரோம்னு சொல்றாங்க. இல்ல ஒரு ஒரு ஏதாவது ஒரு லவ் ப்ரப்போசல் அஃபேர் வந்துருச்சுன்னா உடனே நாங்க அந்த பாவத்துல விழுந்துறோம். இப்படி இந்த உலகத்துல திருமண இடமெல்லாம் பாவங்கள் அசுத்தங்கள் இருக்குது. எங்கனால பரிசுத்தமா வாழ முடியல. எவ்வளவுதான் ஜெபம் பண்ணாலும் மறுபடியும் மறுபடியும் நாங்க விழுந்து போயிடுறோம். ஆனா இந்த யோசேப்புனால எப்படி நிக்க முடிஞ்சுது? எப்படி நிக்க முடிஞ்சுது? என்ன அப்படின்னா, ரெண்டு காரியத்தை அவர் தள்ளிவிட்டார். நெரு பாரமான யாவற்றையும். ஏன்னா ஆண்டவர் தரிசனத்தை கொடுத்த உடனே அவனை தூக்கி குழிக்குள்ள போடுறாங்க. அது ஒரு பாரம், அழுத்துது பாரம். அம்மாதான் இல்ல, அப்பா கூடயாவது இருக்கலாம்னு நினைச்சா இப்ப சகோதரர்கள்லாம் சேர்ந்து குழியில போட்டாங்க. கணவர் சொல்லும் போது அப்பா அக்செப்ட் பண்ணியிருந்தா கூட நல்லா இருந்திருக்கும். அப்பாவும் அக்செப்ட் பண்ணல, யாருமே அக்செப்ட் பண்ணல, என்னை யாரும் புரிஞ்சுக்கல, என்னை ஆண்டவரே வாழ வச்சுக்கிறீங்க, என்னை இதோட எடுத்துக்கோங்க அப்படின்னா சொல்லவே இல்லை. யோசேப்பு நம்பிக்கையோடு காத்திருக்கிறான். விசுவாசத்தை துவக்கினவர் இந்த ஓட்டத்தை அவர் முடிப்பாரு. என் தாயின் கருவுல அவர் உருவாக்கி என்னை பிறக்க வச்சாருன்னா நடுவுல புலி வந்தாலும் சரி, எந்த அக்கினி வந்தாலும் சரி, எந்த கெபி வந்தாலும் சரி, அதை தாண்டி என்னை வாழ வைக்கணும்னு அவர் நினைச்சிட்டா அது எந்த மனுஷனும் தடுக்க முடியாதுன்றதுல யோசேப்பு உறுதியா இருந்தபடினால என்னதான் குழியின் அனுபவம் வரட்டும், பாரமா இருந்த அந்த யாவற்றையும் பாருங்க. ஒரு இடத்துல கூட என் வரட்டும் என் சகோதரர்கள் அவங்கள நான் உண்டு இல்லைன்னு பண்றேன் அப்படின்லாம் அவன் சொல்லவே இல்லை. ரெண்டாவது, நெருங்கி நிற்கிற பாவத்தையும் அவனை நித்தம் நித்தம் நெருங்கி வருகிற அந்த போத்திபார அந்த மனைவி அவன் அப்படியே அப்படியே அரிச்சுக்கிட்டே இருக்க அந்த பாவத்தை செய்யணும்னு தூண்டுறான். அந்த நெருங்கி நிற்கிற பாவத்தையும் தன்னோட சகோதரர்கள் அவனை தள்ளிட்டாங்க, குடும்ப நபர்கள் இல்ல அப்படிங்கிற அந்த அழுத்தமான அந்த பாரத்தையும் அவன் தள்ளி விட்டு, என்னை அழைச்சிருக்கிறாரு ஒருவர், என் மேல ஒரு திட்டம் வைத்திருக்கிறாரு, யாரு இருக்கிறாங்களோ இல்லையோ, யாரு என்னை நேசிக்கிறாங்களோ இல்லையோ, யாரு என் விஷனை புரிஞ்சுக்கிறாங்களோ இல்லையோ, யாரு என் மேல வச்சிருக்கிற அழைப்புக்கு சப்போர்ட் பண்றாங்களோ இல்லையோ, என்னை அழைச்சிருக்கிறவர் என்னை நடத்துவார், இறுதி வரை அவர் நடத்தி என்னை கொண்டு போய் நிறுத்த வல்லமையுடையவர் என்பதை நம்பி அந்த இடத்துல நிக்கிறான், முன்னேறுகிறான். இன்னைக்கு ஒருவேளை உங்க வீட்டுக்குள்ள உங்களால நிக்க முடியலன்னா, உங்க கொடுத்த வேலையில உங்களால நிக்க முடியல, உங்க வாழ்க்கையில நீங்க சோர்ந்து போய் நிக்க முடியலன்னா, இன்னைக்கு ஏசப்பா உங்களுக்கு சொல்லி தராங்க, துவக்குகிறவரும் முடிக்கிறவருமான கர்த்தர் உங்களுடைய ஓட்டத்தை பார்க்கிறார். ஆண்டவர் சொல்றாரு, என்னை பார்த்து ஓடிவா மகளே, என்னை பார்த்து ஓடிவா மகளே, மகனே என்று சொல்லி உங்களை அழைக்கிறாங்க. அவர் ஒரு ஓட்டத்தை நியமித்து வைத்திருக்கிறார். அந்த ஓட்டத்துல நம்ம ஓடணும்னா, அதுவும் நம்ம ட்ராக்ல ஓடணும்னா பொறுமையோடு கூட ஓடணும். சத்துரு வந்து ட்ராக் மாத்துவான், தேவையில்லாத காரியங்களை காமிச்சு அவங்க இதை சொன்னாங்க இவங்க அதை சொன்னாங்க அப்படின்னு சொல்லி அதுதான் பாதை இதுதான் பாதைன்னு குழப்புவான். அப்படிப்பட்ட அந்த மாயக்காரனுக்கு நம்மளுடைய எண்ணங்களுக்கு செவி கொடுக்காதபடிக்கு, அவனுடைய எண்ணங்களுக்கு நம்மளை விற்று போடாதபடிக்கு என ஒருவர் அழைத்திருக்கிறார். எத்தனைதான் போராட்டம் வரட்டுமே, பான பாத்திரக்காரன் மறந்து போறான், எவ்வளவோ சூழ்நிலைகள் வந்தாலும் என்னை அழைச்சார்ல ஒருத்தர், அவர் என்னை நடத்துவாரு அப்படின்னு சொல்லி சகித்து அதை ஏசப்பா எப்படி அது அந்த ஆண்டவர் எப்படி அந்த வலது பாரசத்துல வீற்றிருக்கிறாரோ, இது வந்து யோசேப்புக்கு கொடுக்கப்பட்ட பாதை. எல்லார் பாதையும் ஒண்ணு கிடையாது, யோசேப்புக்கு வேற ஒரு பாதை. இப்ப அவனுக்கு முன்னாடி வைத்திருந்த ஒரு பெரிய தரிசனத்தின் சந்தோஷத்தின் பொருட்டு அவன் வாழ்க்கையில வந்த குழியையும் அவன் வாழ்க்கையில வந்த மறக்கப்படுகிற அனுபவங்களையும் அவன் வாழ்க்கையில வந்த எல்லா பாதைகளையும் அவன் சகித்து, சிலுவையை அவனுக்கு கொடுத்திருக்கிற அந்த பாதையை சகித்து அவன் ஜெயித்தபடினாலே ஆண்டவர் அவனுக்கு ஒரு அதிபதின்ற ஒரு போஸ்டிங்கை கொடுக்கிறாரு. ஒரே ராத்திரியில உன்னால அடிமையாக்க முடியும்னா, அதே ராத்திரியில ஒரே ராத்திரியில என்னால என் பிள்ளை அதிபதியும் ஆக்க முடியும்னு சொல்லி கர்த்தர் அவனுடைய அட்ரஸே மாத்துறாரு ஒரே ராத்திரியில. அப்ப அவன் என்ன செஞ்சான்? தேவனை நம்பி. அப்போ இந்த மாதிரி இப்ப அப்பெல்லாம் அப்ப ஏசப்பா வரவும் இல்லை, இந்த சிலுவையின் காரியங்கள்லாம் நடக்கல. ஆனா அப்பவே அவன் தேவன் மேல விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவரும் ஆகிய கர்த்தரை நோக்கி பயணிக்கிறான். இன்னைக்கும் நம்ம ஆண்டவரை நோக்கி, நம்ம ஆண்டவர் நம்ம வாழ்க்கையில நமக்கா யாவே செய்திருக்கிறார், நமக்கு ஆண்டவர் இருக்கிறாரு. அப்போ இந்த சிலுவை காரியங்கள்லாம் நடக்காதப்பவே அந்த அளவுக்கு ஒரு பாரமும் ஏக்கமும் அந்த யோசேப்புக்குள்ள இருந்திருக்கும். இன்னைக்கு அவர் நமக்காக ரத்தம் சிந்தி இருக்கிறாருன்றதை பார்த்திருக்கிறோம், அவருடைய வல்லமையை நம்ம அறிந்திருக்கிறோம், அவர் நமக்காக செய்த கிரியைகளை நம்ம பார்த்திருக்கிறோம். இப்பவும் சின்ன சின்ன காரியங்களுக்கும் ஆண்டவரே எனக்கு ஏன் ஆண்டவரே இந்த பாதை நடத்தல, எனக்கு ஆண்டவர் இந்த வேலையை கொடுக்கல, எனக்கா ஏன் ஆண்டவரே இந்த வாழ்க்கையில, எனக்கு ஏன் ஆண்டவரே இந்த சூழ்நிலைகள் கேட்காம எதையுமே எதிர்பார்க்காம பிதாவின் சித்தத்துக்கு தன்னை மரண பரியந்தம் தாழ்த்தினாரே, ஆத்துமாக்களில் சோர்ந்து போய் விடாதபடிக்கு, பிதாவும் முகத்தை மறைத்து விட்டார் என்று உட்கார்ந்திராதபடிக்கு, தனக்கு விரோதமாய் பாவிகளால் செய்யப்பட்ட விபரீதங்களை கூட இருந்தவனே காட்டி கொடுத்தானே, கூட இருந்தவனே நெருக்கினானே, கூட இருந்தவங்களே காயப்படுத்தினாங்களே. ஆனா அந்த விதமான விபரீதங்களை சகித்த எவ்வளவுதான் போதிச்சு எங்க ராஜ்யம் எங்களுக்கு எப்ப சேர கொடுப்பீங்கன்னு கேட்டாங்களே, ஐயோ எவ்வளவு போதிச்சு அந்த சீஷர்கள் தேவ வழிகொள்ள நடத்த முடியல. இந்த அங்கலாய்ப்புகளின் மத்தியில இவ்விதமான விபரீதங்களை எப்படி அவர் சகித்தாரோ, சகித்து எப்படி அவர் வலது பாரசத்துல வீற்றிருக்கிறாரோ, இன்னைக்கு நீயும் நானும் ஆண்டவர் ஏற்றுக்கொண்டனால நான் பரலோகம் போயிடலாம்னு சொல்லி அர்த்தம் இல்ல. நமக்கு சால்வேஷன் ஃப்ரீ, ஆண்டவர் அதை ரட்சிப்பை நமக்கு கிரையா செலுத்தி கொடுத்துட்டாரு, நமக்கு ஃப்ரீ அது. ஆனா நித்திய ஜீவன் ஃப்ரீ கிடையாது. பரலோகத்துக்கு போகணும்னா we want to give some sacrifice. நம்ம ஒரு கிரயத்தை செலுத்தணும். நம்ம வாழ்க்கையில நமக்கு ஆண்டவர் பெருசா நம்மளையும் அதே பாதையில சிலுவையில அடிச்சு ஆணி அடிச்சு நம்ம ரத்தத்தை சிந்தினாதான் பரலோகத்துக்கு நம்ம போக முடியும் அப்படின்னு ஆண்டவர் சொல்ல, நான் செஞ்ச ஒரு காரியத்தை நீ செய், லிட்ரரியா நீ சிலுவையை எடுத்து சுமக்கணும்னு சொல்ல, ஆனா உன் வாழ்க்கையில நான் கொடுத்திருக்கிற சிலுவை பாதையை நீ சகித்துக்கொள். உனக்கு வருகிற அவமானத்தை எண்ணாத, ஏன்னா உனக்கு முன்னாடி ஒரு சந்தோஷம் வைக்கப்பட்டிருக்குது. உனக்கு இருக்கிற உபத்திரவ பார்த்து அழாத, ஏன்னா இந்த பாதை நான் நியமித்திருக்கிற பாதை உனக்கு முன்னாடி ஒரு சந்தோஷம் வைக்கப்பட்டிருக்கிறது. அதை பெற்றுக்கொள்றதுக்காக இந்த பாதையில என்னை நோக்கி பயணின்னு கர்த்தர் சொல்றாரு. நீ என்னை நோக்கி ஓடி வந்தாய் என்று சொன்னால் நான் உன்னை உயரத்துல நிறுத்துவேன், உயரத்துல நிறுத்துவேன். ஆனா இன்னைக்கு சத்துரு என்னை பார்த்து ஓடிவா அப்படின்னு சொல்லி அவனை பார்க்க வச்சு அநேக வாலிப பிள்ளைகளை தாறுமாறாய் ஓட பண்ணி அவங்க வாழ்க்கை கெட்டு சீரழிந்திருக்கிறது. தேவனை நோக்கி ஓடி வந்தவர்கள் யாரும் வெட்கப்பட்டதே இல்ல. ரூத் தேவனை நோக்கி ஓடினா தன் வாழ்க்கைய ஓர்பாள் அவ ஊரை நோக்கி ஓடும் பொழுது ரூத் மட்டும் தேவனை நோக்கி ஓடி வந்தா. இன்னைக்கு உலகமும் உன்னை சுத்தி இருக்கிற வாலிப பிள்ளைங்க, நீ நேசிக்கிற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் உலகத்தை நோக்கி ஓடலாம். ஆனா நீ எப்படி ஓட போற? பாரமான யாவற்றையும், உனக்கு அம்மா அன்பில்ல, அப்பா அன்பு இல்லாம இருக்கலாம், உன் வீட்டுல அம்மா இல்லாம இருக்கலாம், அப்பா இல்லாம இருக்கலாம், இல்ல வேலை இல்லாம இருக்கலாம், எதிர்கால கேள்விக்குறியா இருக்கலாம், வாட் எவர், ஏதோ ஒரு பாடான சூழ்நிலை நீ போய்கொண்டிருந்தாலும் ஆண்டவர் சொல்றாரு, அந்த பாரத்தை எல்லாத்தையும் தள்ளி விட்டுரு, அந்த கஷ்டத்தை எல்லாத்தையும் தள்ளி விட்டுரு. ஏன்னா உன் மேல இருக்கிற அழைப்பு பெருசு, உனக்கு நெருங்கி வருதே ஒரு பாவம், விடாம வருதே ஒரு அசர், விடாம தொடர்றதே அந்த பாவங்கள், அந்த சினிமா காரியங்கள், அந்த அசுத்தமான இச்சைகள், அதை தள்ளி விட்டு உனக்கு முன்னாடி வைத்திருக்கிற பரலோகத்தை நோக்கி ஓடு, உனக்கு முன்னாடி வைத்திருக்கிற டெஸ்டினியை நோக்கி ஓடு. இந்த பக்கம் அந்த பக்கம் திரும்பி பாத்திராத. நீ திரும்பி பார்த்தனா அந்த பாதையா இருக்குமோ இந்த பாதையா இருக்குமோன்ற எண்ணம் வரும். இல்லாண்டவரே, எனக்கு நீங்க வைத்திருக்கிறது ஒரே பாதை தான், உங்களுக்கு பிளான்லாம் இல்ல, வேற வேற பிளான் இல்ல, எனக்கு நீங்க வச்சிருக்கிறது ஒரே பிளான் தான். நீங்க எனக்கு வச்சிருக்கிற ஓட்டத்துல என்னை எந்த பாதையில என்ன ஓட வச்சிருக்கிறீங்களோ அதே பாதையில ஓடி என்னை ஜெயிக்க வைங்க சப்பா. ஆண்டவர், நீங்க ஜெயிச்ச மாதிரி நான் ஜெயிக்கணும்ப்பா, உங்க பிள்ளைப்பா, நான் வெட்கப்படக்கூடாதுப்பா, நான் தோத்து போக கூடாதுப்பா, எனக்கு உதவி செய்யுங்கப்பா. நீங்க கேட்டீங்க அப்படின்னா கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்ய வல்லமையுடையவராய் இருக்கிறாரு. ஜெபிக்கலாமா? எல்லாரும் கண்களை மூடி தலைகளை தாழ்த்தி ஏசப்பாவை நோக்கி பார்த்து இவ்விதமான விபரீதங்களை சகித்த அவரையே நினைத்துக் கொள்வோம். இயேசுவை நோக்கி ஓடினவர்கள், யோசேப்பை குறித்து சொன்ன, ரூத்தை குறித்து சொன்ன, அவங்க எல்லாம் தேவனை நோக்கி ஓடினாங்க. கணவன் இல்ல, வாழ்க்கைக்கு எதிர்காலம் இல்ல. ஆனா ரூத் தேவனை நோக்கி ஓடுறா. எதுக்கு? இன்னொரு கணவன் கிடைப்பான்னு இல்ல, எனக்கு தேவன் கிடைச்சா போதும், எனக்கு எப்படியாவது நகோமியை பாத்துக்கணும், அதுக்கு ஒரு வழி வேணும், அப்படியே ஓடணும். கர்த்தர் அவளை பார்த்து அவளோட வாழ்க்கைய அவளுக்கு ஒரு இன்னொரு வாழ்க்கையை கொடுத்து அவளை ஆசீர்வதிக்கிறார். உனக்கு எப்ப எது தேவைன்னு கர்த்தருக்கு தெரியும். உனக்கு தேவையானது கொடுக்க அவருக்கு தெரியும். உன் தேவைகளை பார்த்து ஓடாம உனக்கு தேவையானவரை பார்த்து நீ ஓடுனா உன் வாழ்க்கையில நீ தேவனுக்காய் பெரிய காரியங்களை செய்ய முடியும். அப்படியே கண்களை மூடி ஏசப்பாவை நோக்கி பார்க்கலாம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் அன்பின் தகப்பனே, அப்பா நீர் கொடுத்த இந்த நல்ல மாலை வேளைக்காய் நன்றி. யாரெல்லாம் உம்மை நோக்கி பார்த்து என் வாழ்க்கையில ஒரு அற்புதம் செய்யுங்கப்பா, நான் இயேசுவை நோக்கி ஓடணும் ஆண்டவரே. இத்தனை நாள் என் ஃப்ரெண்ட்ஸுக்காக ஓடிட்டேன், என் பேரண்ட்ஸ்க்காக ஓடிட்டேன், என் எதிர்காலத்துக்காக ஓடிட்டேன், என் நன்மைகளுக்காக ஓடிட்டேன், என் தேவைகளுக்காக ஓடிட்டேன் ஆண்டவரே. இனி நான் என் தேவையே நீங்க தான் ஓடணும் ஆண்டவரே. உங்க சித்தத்தை என் வாழ்க்கையில செய்து முடிக்கிற வரைக்கும் நான் சோர்ந்து போகாத ஒரு ஓட்டம் எனக்கு வேணும் ஆண்டவரே. எனக்கு பலன் தாங்கப்பா, அப்படி ஓடுறதுக்கு கிருபை தாங்கப்பா. எதெல்லாம் என் ஓட்டத்தை தடுத்து நிறுத்துதோ அந்த பாரத்தையும் பாவத்தையும் இயேசுவின் நாமத்தினால் நான் தள்ளி போடுகிற ஆண்டவரே. எதெல்லாம் என்னால விட்டு கொடுக்க முடியல அதெல்லாத்தையும் ஆண்டவரே கொஞ்ச நாள் இது எப்படி விட்டேன்னு தெரியாத அளவுக்கு கர்த்தர் என்ன ஒரு மாற்றத்துக்குள்ள கொண்டு போக போறீங்கப்பா. என் மேல ஒரு அழைப்பை வச்சிருக்கிறீங்கப்பா. அந்த அழைப்பை சத்துரு திருட முடியாதுப்பா, பாரங்கள் திருட முடியாது, பாவங்கள் திருட முடியாதுன்னு அறிக்கையிடுகிறேன்ப்பா. எத்தனை போத்திபாருடைய மனைவி வந்து போராடினாலும் அந்த யோசேப்பை தொட்டிருக்க முடியாது. ஏன்னா யோசேப்பு தேவனோடு கூட உடன்படிக்கை பண்ணியிருந்தான். இந்த நாள்ல இருந்து நாங்களும் உங்களோட உடன்படிக்கை பண்றோம்ப்பா. உங்க சித்தத்தை எங்க வாழ்க்கையில நிறைவேற்றுவதற்கு எங்களை முழுசா அர்ப்பணிக்கிறோம்ப்பா. எதெல்லாம் நீங்க எங்க மேல வச்சிருக்கிற திட்டத்தை அழைப்பை நிறைவேற்ற முடியாதபடிக்கு தடுக்கிறதோ பிதாகுமாரன் பரிசுத்தாவி நாமத்தினால அப்பா அவைகளை இயேசு கிறிஸ்துவின் அதிகார நாமத்தினால நாங்கள் எதிர்த்து கட்டி அப்புறப்படுத்தி ஜெபிக்கிறோம். அதை தள்ளி விடுகிறோம் இயேசுவின் நாமத்தினால, தள்ளி விடுகிறோம் இயேசுவின் நாமத்தினால. ஆண்டவரே அப்பா, நாங்க நித்திய ஜீவன் அடைவதற்கு எதெல்லாம் தடையா இருக்குதோ, எந்த அசுத்தமான இச்சைகள், காமவிகார எண்ணங்கள், பாவங்கள், அசுத்தங்கள் தடையா இருக்குதோ இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் அவைகளை எங்களை விட்டு அதமாக்கப்படுவதாக சொல்லி ஜெபிக்கிறோம். நீங்க நியமித்திருக்கிற ஓட்டத்தில் நாங்க ஓடணும்ப்பா. எங்களுக்கு வைத்திருக்கிற நித்திய ஜீவனை நாங்க பெற்றுக்கொள்ளணும்ப்பா. அவங்கள பார்த்து இவங்களை பார்த்து லோத்து மனைவி மாதிரி நாங்க நின்ற கூடாதுப்பா. ஆண்டவரே உங்களை பார்த்து ஓடி வர கிருபை தாங்கப்பா. ஆண்டவரே உங்களை விட்டு பிரிக்கிற எல்லாவற்றையும் இயேசுவின் நாமத்தினால் நாங்கள் எங்களை விட்டு அப்புறப்படுத்தி எங்களை இன்னுமா இடத்துல கிட்டி நெருங்கி சேருவதற்கு கிருபை தருவீராகப்பா. நீர் அப்படி செய்து உங்க நாமத்தை மகிமைப்படுத்துங்க. ஜெபித்த பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. வார்த்தையை கேட்டு ஆண்டவரே உமக்குள்ள நடக்கணும்னு வாஞ்சியா இருக்கிற பிள்ளைகளுக்கு ஒரு விடுதலையை தாங்க, அற்புதம் செய்யுங்க. 100 மடங்கு அற்புதத்தை உங்க வாழ்க்கையில காணும்படி செய்யுங்கப்பா. நீர் அப்படி செய்து சாட்சியா நிறுத்துங்க. உங்க கரத்துல தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் என்றைக்கும் மறவாதே. ஆமென். God bless you.